அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பேர் சிங்காரவேலுத்தேவர், தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர். நான் இன்றைக்கி திருநெல்வேலியில் அண்ணன் நமது சமுதாய போராளி, நம்ம சமுதாயம் இல்லை அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்து போகிற ஏழையின் ஒருவன் டாக்டர் அண்ணன் குமார் தேவரை அவரை நேரடியாக சந்தித்து அண்ணனுடைய ஆலோசனையை பெற்று அண்ணனுக்காக நாங்கள் உறுதுணையாக இருந்து பல நன்மைகள் செய்யும் அண்ணனினுடைய வெற்றிக்கு வெற்றி பாதைக்கு வழிவகுக்குமாறு நாங்கள் அங்கிருந்து வந்து தங்கி ப வேலை பணி தேர்தல் பணி செய்யலாம்னு சொல்லி வந்திருக்கோம். தேசத்தை நேசித்து தெய்வீகத்தை சுவாசித்த ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வழ் வம்ச வழியில் வ வருகை தந்து, அதேபோல் நமது ஐயா அவர்கள் எல்லா சம அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்து சென்று தன் சொத்துக்களை ஏழை எளிய மக்களுக்கு வழங்கியது போல் நமது டாக்டர் ஐயா அண்ணன் குமார் தேவர் அவர்களும் நமது ஏழை எளிய மக்கள் நம் சமுதாயம் மட்டுமல்ல அனைத்து சமுதாயத்திற்கும் தேவை என்று சொன்னவுடன் அவர்கள் எதிர்பார்ப்பதை விட மிக வெகுமதியாக அண்ணன் அவர்கள் இயன்றதை மட்டுமல்ல இல்லாததற்கு அனைவருக்கும் செய்து கொண்டிருக்கும் ஒரு அற்புத ஒரு வள்ளல். அந்த அன் வள்ளல் வரும் சட்டமன்ற தேர்தல் நாங்குநேரி சட்டமன்ற தேர்தலில் நின்று ஏழை எளிய மக்களுக்கு தேவையை பூர்த்தி செய்து அந்த தொகுதிக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் தனது சொந்த செலவில் வேண்டும் வேண்டியதை செய்து தர அண்ணன் முற்பட்டு செயல்பட்டு கொண்டிருப்பதால் அண்ணனுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்குமாறு தேனி மாவட்டத்திலிருந்து நாங்கள் சுமார் ஒரு ஐம்பது பேர் இங்கு தங்கியிருந்து அண்ணனுடைய வெற்றி பாதைக்கு நாங்கள் உறுதுணையாக பாடுபடுவோம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.